விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றங்கரை தெரு சுங்கச்சாவடி அருகே அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றி விநாயகருக்கு மதியம் ரெண்டு மணி அளவில் அபிஷேக ஆராதனையும் அன்னதானமும், மாலை ஆறு மணி அளவில் சிங்காரவேலர் நற்பணி மன்றத்தின் சார்பாக விநாயகரின் வீதி உலா காட்சி ஆலயத்திலிருந்து தொடங்கி அக்ரஹாரம், railway road, main road, Puleeswaramman கோயில் வரை சென்று கோயிலை வந்தடைந்தது. வீதி உலா காட்சியின் போது ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீ விநாயகரை தீபாராதனை செய்து வழிபாடு செய்தனர். விழா ஏற்பாடுகளை கொள்ளிடம் பர்வத ராஜகுல பேரவை மற்றும் ஆற்றங்கரை தெருவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். இனி நீங்கள் வீதி உலா காட்சி பாருங்கள்.
முகம் மலர்ந்தானோ, நடை பயின்றானோ, ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட, வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம் அதன் வன உலகம்.